வீடுதோறும் மூன்று வண்ணம் வீசுகின்ற பட்டொளி கூடி நிற்கும் தேசபக்தர் கொள்கையால் வணங்கிடும். கோடி கோடி மக்கள் ஏற்றும் கோதில்லாத கொடிகளால் நாடி வந்து பாரதத்தை நாடெல்லாம் வணங்கிடும். நாடி வந்து பாரதத்தை நாடெல்லாம் வணங்கிடும்.
சுதந்திரமே சுதந்திரமே பாரத சுதந்திரமே, சுதந்திரமே சுதந்திரமே ஆனந்த சுதந்திரமே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
சிரித்தாலும் அழுதாலும் சிவனே துணை, மேல் சேவூரில் வாழுகின்ற அவனை நினை. பிட்டுக்கு மண் சுமந்த தொழிலாளி, பிட்டுக்கு மண் சுமந்த தொழிலாளி, அதனால் பீரம்படி பட்டதொரு ஏமாளி. எட்டு திக்கும் அரசாலும் முதலாளி, அவன் எல்லோர்க்கும் எல்லாம் தரும் உபகாரி, அவன் எல்லோர்க்கும் எல்லாம் தரும் உபகாரி. சிரித்தாலும் அழுதாலும் சிவனே துணை, மேல் சேவூரில் வாழுகின்ற அவனை நினை, அவனை நினை.
சுதந்திர தின வாழ்த்துக்களை நாம் ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வோம். நம்முடைய நாடு இன்னும் பல மைல்கள் தாண்டி செல்ல வேண்டும். அனைவரும் அனைத்து வசதிகளும் அனைத்து அறிவாற்றலும் பெற வேண்டும் என இத்தருணத்தில் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு என்னுடைய வரவேற்புரை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
ஸோ நம்ம தேசத்தை மதிக்கிறோம், தமிழை மதிக்கிறோம், இலக்கியத்தை மதிக்கிறோம், நம்ம நண்பர்களை மதிக்கிறோம், எல்லாரையுமே நாங்கள் மதிக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம நாட்டு சுதந்திரத்துக்கு 78 வயசு ஆகிப்போச்சு. இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன சதாபிஷேகம் நம்ம பண்ணிக்கணும், நம்ம பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த நாட்டுக்கு நம்ம பண்ணணும். உங்களுக்கு தெரியும், இந்தியாவை சுற்றி பல கலவரங்கள் பல நாடுகளில் நடக்குது. பங்களாதேஷ்லையும் சரி, பாகிஸ்தான்லையும் சரி, இந்த பக்கம் நேபாள்லேயும் சரி, அந்த பக்கம் சீனாலையும் சரி, இந்த பக்கம் வந்து ஈரான்லேயும் சரி, எல்லா இடங்கள்லையும் சுற்றி நம்ம இந்தியாவை சுற்றி பிரச்சனை. இந்தியா மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்குது, சேஃப்டியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, அமைதியாக இருக்குது. இந்த இந்தியா வளர்ந்துருக்கிறது. இதே மாதிரி இந்த இந்தியாவை இன்னும் மேலே வளர்ச்சி அடைஞ்சு ரொம்ப பிரமாதமாக நம்ம கொண்டு போகணும். நம்ம எல்லாருடைய ஒற்றுமை இது அதுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த மாதிரி விழாக்களை நம்ம வந்து நடத்துகிறோம் என்று சொல்லி இதுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் பாராட்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இது பலர் போராடி பல உயிர் தியாகங்கள் பண்ணி ரத்தம் சிந்தி தன் குடும்பங்களை தியாகம் செய்து மிகவும் கஷ்டப்பட்டு போராடி பெற்ற ஒரு சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை நாம் இந்த தருணத்தில் அதை போற்றி பாதுகாப்பது எப்படி என்று நம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அந்த நல்ல செய்திகளை. ஏனென்றால் இப்பொழுது பல அந்நிய மோகங்களினாலும் பல அந்நிய பண்பாடுகளினாலும் அந்நிய பொருள்களின் மீது உள்ள ஒரு ஈர்ப்பினாலும் மொபைல் போன்ற இந்த கட்ஜெட்டுகளின் மீது உள்ள ஈர்ப்பினாலும் பல விஷயங்களுக்கு அடிமைப்பட்டு போயிருக்கிறது இன்றைய இளைய தலைமுறை, புதிய தலைமுறை. அவர்களுக்கு நாம் ஒரு நல்ல விழிப்புணர்வை முடிந்தவரை நம்முடைய பேச்சினாலும் எழுத்தினாலும் ஒரு நல்ல ஆலோசனைகளினாலும் செலுத்தி உண்மையான சுதந்திரத்தை அவர்களுக்கும் நாம் பெற்றுத்தர வேண்டும் என்பதே என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசையாகவும் கனவாகவும் இருக்கிறது.
வீடுதோறும் மூன்று வண்ணம் வீசுகின்ற பட்டுளி கூடி நிற்கும் தேசபக்தர் கொள்கையால் வணங்கிடும். கோடி கோடி மக்கள் ஏற்றும் கோதில்லாத கொடிகளால் நாடி வந்து பாரதத்தை நாடெல்லாம் வணங்கிடும். நாடி வந்து பாரதத்தை நாடெல்லாம் வணங்கிடும்.
நான் ஏன் இந்த சுதந்திர தின விழாவில் கலந்துக்கிறதுல பெருமையாக இருக்குன்னா, இங்கே இருக்கிற எல்லாரையும் விட ஒரு கூடுதல் தகுதி எனக்கு இருக்குன்னு அவர் சொன்னார். ஒரு தியாகியோட பையன், ஃப்ரீடம் ஃபைட்டரோட பையன், 10 பேரில் 8வது பையன். அதனால் எனக்கு கண்ணன் பேர் வச்சாங்க. நான் பிறந்ததே காந்தி இல்லத்தில் தான். என்னோட வீட்டு பேர் காந்தி இல்லம். எனக்கு இன்றைக்கு இருக்கிற பெருமிதம் இருமாப்பு கர்வம்னே சொல்லலாம். என்னன்னா, நான் எப்படி திரைப்படத்துறை சார்ந்த சங்கங்களில் ஒரு பொறுப்பில் இருக்கணும், நிர்வாகத்தில் இருக்கணும், அதே மாதிரி உரத்த சிந்தனைன்ற அமைப்பில் நான் ஒரு ஆணிவேர் விட்டு அகலமாக கிளைகளை அப்படியே விட்டு அப்படியே விழுதுகளை இறக்கி கொண்டு இருக்கிறேன் அப்படின்றது தான் எனக்கு சந்தோஷம். இன்றைக்கு நமக்கு பொறுப்பு இருக்கிறது. இவங்களுக்கு இருக்கிற அக்கறை அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வேணும். ஒரு சமுதாய அக்கறை. திருநங்கைக்கு உதவணும்னு நினச்சாங்க, உரத்த சிந்தனைக்கு உதவணும்னு நினச்சாங்க. இந்த மாதிரி 80களை கொண்டாடுகிற போது சும்மா வேற ஏதோ வெட்டி செலவெல்லாம் செய்யாமல் கொண்டு வந்து அது மிகப்பெரிய ஒரு அதுக்கு ஒரு அந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மையும் ஒரு நல்ல முற்போக்கு சிந்தனையும் இருந்தால் தான் அதை செய்ய முடியும்.
உரத்த சிந்தனையோட என்னை 20 வருஷத்துக்கு முன்னாடி அட்ராக்ட் பண்ணது நல்லோர் வங்கின்னு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏன்னா எங்கள் பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம பண்ணுற நல்ல காரியம் புண்ணியத்துக்கு போகும்னு. அடடா, நல்லோர் வங்கின்னே ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களே, இதில் தான் நம்ம போடணும், நம்ம புண்ணிய கணக்கு வரும்னு சொல்லி எனக்கு அந்த நல்லோர் வங்கி எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் முதல் தடவை 60 70 அனுப்பும் போதெல்லாம் சும்மா வங்கிக்கு போடுற மாதிரி போட்டேன். இந்த 80க்கு வந்து இவ்வளோ பெரிய கொடியேற்றி 78வது வருஷத்தில் சார் யார் கண்ணன் வந்து இதெல்லாம் வந்து பண்ணணுங்கிறது ஒரு ஆல்ரெடி given. அதனால் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அது 78வது சுதந்திர தினம் எல்லாம் முப்பெரும் விழா மாதிரி வருது இல்லை, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சோதனைகள் பல கடந்த மாசிலா துவஜம் தனை காதலோடு கண் பணிக்க காண்பவர் அநேகமே. சேதமற்ற பாரதத்தின் சேதி தன்னை செப்பிடும் சாதலற்ற தேசபக்தி சாற்றும் இந்த சாதனம். சாதலற்ற தேசபக்தி சாற்றும் இந்த சாதனம். சேதமற்ற பாரதத்தின் சேதி தன்னை செப்பிடும் சாதலற்ற தேசபக்தி சாற்றும் இந்த சாதனம். சாதலற்ற தேசபக்தி சாற்றும் இந்த சாதனம். ஆங்கிலேயர் ஆண்ட நாளில் அன்னை பூமி துயருற திங்கிலாத தீரர் கையில் திகழ்ந்து நின்ற கொடியது. தாங்கி நின்ற வீரர் தம்மை தாக்கும் போது நெஞ்சிலே வாங்கும் மூச்சு நின்ற போதும் நீங்கிடாத கொடியது. நனி சிறந்த பாரதத்தின் நாலு திக்கு எல்லையில் முனிவுடனே காத்து நிற்கும் கண்ணியத்தின் கொடியது. முனிவர் கோடி செய்தவத்தின் முழுமையான ஞானமாய் புனித வேதம் நம்மதென்று புகழுகின்ற கொடியது.
தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. Parents, teachers, and all my elders, respect and treat everyone with courtesy.
ஆங்கிலேயர் ஆண்ட நாளில் அன்னை பூமி துயருற திங்கிலாத தீரர் கையில் திகழ்ந்து நின்ற கொடியது. தாங்கி நின்ற வீரர் தம்மை தாக்கும் போது நெஞ்சிலே வாங்கும் மூச்சு நின்ற போதும் நீங்கிடாத கொடியது. நனி சிறந்த பாரதத்தின் நாலு திக்கு எல்லையில் முனிவுடனே காத்து நிற்கும் கண்ணியத்தின் கொடியது.
தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து வணங்கி புகழ்ந்திடவாரி.
పకడో వీడియో తీసుకోవా.
தாங்கி நின்ற வீரர் தம்மை தாக்கும் போது நெஞ்சிலே வாங்கும் மூச்சு நின்ற போதும் நீங்கிடாத கொடியது.
మహిళలకు ఏం కావాలి, ఏది అవసరం అని ఒక్కొక్కటి గుర్తించి వాళ్ళకు ఇంతగా చేస్తున్న, కంటిన్యూస్గా చాలా సంవత్సరాలుగా చేస్తున్న ఇంత పెద్ద ఘనకార్యానికి.
మీ పిల్లలకి మెయిన్గా ఒకటే చెప్పారు, ఇండిపెండెన్స్ చాలా మంది ఫైట్ చేశారు, సాధించేసాము. 78th independence day celebrate కూడా చేస్తున్నాము.
जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे।